அனைவருக்கும் வணக்கம். Deiveega palangal channel சார்பாக தங்களை அன்புடன் வரவேற்கிறோம். இன்று நம் காணொலியில் காண விரும்புவது மனைவிகள் தன் கணவரிடம் எந்த நிலையிலும் சொல்லக்கூடாத 5 விஷயங்கள் என்னென்ன என்பதை பற்றி இந்த காணொலியில் பார்க்கலாம். வாருங்கள், காணொலிக்கு செல்லலாம். மறக்காமல் ஒரு சப்ஸ்கிரைப் செய்யவும். எல்லா உறவுகளுக்குள்ளும் சொல்லக்கூடிய விஷயங்கள், சொல்லக்கூடாத செயல்கள், ரகசியங்கள் என இருக்கின்றன. அது திருமண வாழ்க்கையில் இணைந்திருக்கும் கணவன் மனைவிக்கும் பொருந்துகிறது. அதிலும் ஆணை விட பெண்கள் எப்போதுமே தங்களுக்குள் சில ரகசியங்களை மனதுக்குள் போட்டு புதைத்து வைத்து கொண்டே இருப்பார்கள். அதில் பெரும்பாலானவை அவர்களுடைய உளவியல் சார்ந்ததாகவே அமையும். அவற்றில் சிலவற்றை நாம் தெரிந்து கொள்ள வேண்டும் கட்டாயம். நம்மை சுற்றி கமர்ஷியல் உலகம் மற்றும் சூப்பர் மாடல்கள், நடிகைகள், ஜீரோ சைஸ் பிரச்சாரம் போன்றவற்றால் உடலை அந்த மாடல்களோடு பெண்கள் எப்போதும் ஒப்பிட்டு பார்த்து கொள்கிறார்கள். தானும் தன் உடலும் அழகாக இல்லை என்கின்ற எண்ணம் பெண்ணுக்கு கண்டிப்பாக தோன்றுகிறது. தன்னுடைய உடல் அமைப்பு அழகாக இல்லை என தாழ்வு மனப்பான்மை அதிகமாகி கொண்டே போகிறது பெண்களுக்கு. ஆனால் தன்னுடைய உடல் மீது இப்படி ஒரு தாழ்வு மனப்பான்மை இருக்கிறது என்பதை பெண்கள் எப்போதும் தன்னுடைய கணவரிடம் சொல்வதில்லை. அப்படி சொன்னால் கணவருக்கும் தன்னுடைய உடலை பிடிக்காது என நினைத்து கொண்டுதான் மறக்கிறார்கள். அதனால்தான் முக்கியம், கணவன் மனைவியாகவே இருந்தாலும் ஆண் பெண்ணை பார்ப்பதற்கும் பெண் ஆணை பார்ப்பதற்கும் வித்தியாசம் உண்டு. அதுவும் அந்தரங்க விஷயத்திலும் உண்டு. ஆண்கள் படுக்கை அறையில் மட்டும் அதிகமாக ரொமான்ஸ் செய்வார்கள். ஆனால் பெண்கள் படுக்கை அறையில் மட்டும் அல்லாது அதற்கு வெளியிலும் எப்போதும் ரொமான்டிக்காக நடந்து கொள்ள வேண்டும் என நினைப்பார்களாம். ஆனால் அதை ஒருபோதும் வெளிப்படையாக தன்னுடைய கணவரிடம் சொல்ல மாட்டார்கள். பெண்களுக்கு எப்போதும் தங்களுடைய வயதை பற்றிய கவலை இருந்து கொண்டே இருக்கின்றன. கடைகளில் சென்றால் கூட தான் தினம் பயன்படுத்தவே இல்லை என்றாலும் அங்கிருக்கும் அழகு சாதன பொருட்கள் மேல் அவர்களுடைய கவனம் இருக்கும். தன்னுடைய வயது குறித்து எப்போதும் கவலைப்படும் அவர்கள் தங்கள் இளமையாக வைத்துக் கொள்ள விரும்புகிறார்கள். ஆனால் அதை இளம் வயதில் கணவரிடம் சொல்லலாம். 40 வயதை தாண்டும் போது பெண்கள் தங்களுடைய வயது பற்றிய கவலை கணவனிடம் சொல்லப்படுவதில்லை. ஆண் பெண் இருவருக்கும் சம்பாதிக்கின்றவர்களாக இருந்தாலும் ஆண்கள் சம்பாதிப்பதோடு தங்களுடைய வேலை முடிந்துவிட்டது என நினைக்கிறார்கள். ஆனால் வீட்டில் செலவு, வரவு, நிகழ்கால தேவை, எதிர்கால தேவைகள் மற்றும் திட்டமிடல் என எல்லா விஷயங்களையும் பெண்கள் தன் தலைக்கு மேல் தான் ஏற்றி வைப்பார்கள். அதில் சில நேரங்களில் நிதி பற்றாக்குறை கூட வருகின்றன.
பெண்கள் இதையெல்லாம் கணவரிடம் சொல்லாமலே அவர்களாகவே சமாளிக்க கற்றுக்கொள்கிறார்கள். முக்கியமாக ஆண்கள் எப்படி குடும்பத்தில் இருந்தாலும் தங்களுக்கான ஒரு நிலையான வருமானமோ அதே போல பெண்களுக்கு தங்களுக்கென ஒரு வருமானம் இருக்க வேண்டும். அதிலும் திருமணத்திற்கு பிறகு எந்த விஷயமாக இருந்தாலும் இருவரும் சேர்ந்தே திட்டமிட செய்ய வேண்டியிருக்கும். எப்போதுமே இப்படி இருப்பது ஏதோ சுதந்திரம் இல்லாதது போல உணர்வும் அழுத்தமும் அடைகிறார்கள். ஆனால் அதை ஒருபோதும் ஆண்களைப் போல பெண்கள் தன்னுடைய துணைவியிடம் வெளிப்படையாக சொன்னதே இல்லை. ஆண் பெண் இருவரும் தங்களுடைய இளமையில் தங்களை மற்றவர்கள் பார்த்து ரசிக்க வேண்டும், அழகாக இருக்கிறார்கள் என சொல்ல வேண்டும் என ஆசைப்படுவார்கள். மற்றவர்கள் பாராட்டும்படி தங்களை அழகாக்கிக் கொள்வது, ஆடைகள் அணிவது ஆகியவற்றை விரும்புவார்கள். ஆனால் திருமணத்திற்கு பிறகு ஆண்கள் அப்படியே தான் இருக்கிறார்கள். தங்களுடைய வெளிப்புற தோற்றத்தில் கவனம் செலுத்துகிறார்கள். ஆனால் பெண்கள் திருமணத்திற்கு பின் மற்றவர்களை கவரும்படி இருக்கக்கூடாது என்றும் அவர்கள் மட்டுமல்ல இந்த சமூகமே நினைக்கிறது. அதனால் யாரேனும் தன்னால் ஈர்க்கப்பட்டாலோ யாரேனும் தங்களை புன்னகையுடன் பார்த்தாலோ அதை ஆண்கள் போல பெண்கள் தன் துணையிடம் சொல்லுவதில்லை. படுக்கை அறையில் ஆண்கள் தங்களுக்கு பிடித்த மனைவியிடம் சொல்லுவார்கள். அதை நடைமுறைப்படுத்த முயற்சியும் செய்வார்கள். ஆனால் பெண்களுக்கும் தங்களுக்கென சில விருப்பங்கள் இருக்கும். சில புதிய விஷயங்களை முயற்சி செய்து பார்க்க வேண்டும் என தோன்றலாம். ஆனால் மற்ற விஷயங்களை கூட வெளிப்படையாக சொல்லிவிடுவார்கள். இது போன்ற அந்தரங்க விருப்பங்களை ஒருபோதும் பெண்கள் கணவரிடம் சொல்வதே இல்லை. முக்கியமாக பெண்களுக்கு தங்களுடைய சொந்த வெற்றியின் மீது நிறைய சந்தேகங்கள் இருக்கும். ஏனெனில் தங்களுடைய திறன்கள் எவ்வளவு நம்பிக்கை கொண்டிருந்தாலும் வெற்றிக்காக போராட வேண்டியிருக்கும். மனைவி தங்களுடைய கணவன்களிடம்தான் வெற்றிக்காக சந்திக்கும் போராட்டங்களை மறைக்க வேண்டியிருக்கும். அதனால் எப்போதும் தன்னுடைய திறமையிலும் வெற்றியிலும் சந்தேகத்துடனே இருக்கிறார்கள். முக்கியமாக பெண்கள் இதனை மனதில் நினைத்து கொண்டு செயல்பட வேண்டும் என நினைக்கப்படுகிறது. முக்கியமாக நீங்கள் என்ன மனதில் நினைத்து கொண்டிருக்கிறீர்களோ அதை நினைத்து கவலைப்பட வேண்டாம். முக்கியமாக கணவன் மனைவி வாழ்க்கை மகிழ்ச்சியாக வாழ வேண்ட பல வழிமுறைகள் பற்றி கூறுகிறது. அன்பு, உறவு, வேலை, தொழில், மரியாதை என அனைத்து விஷயங்களும் அவர் தனது வேதங்களில் குறிப்பிட வேண்டும். கணவன் மனைவி தங்கள் உறவை வலுப்படுத்த விரும்பினால் அவர்கள் ஒருவருக்கொருவர் உணர்வுகளை மதிக்க வேண்டும் என கூறப்படுகிறது. இது தவிர உங்கள் உறவை அன்புடன் முன்னோக்கி கொண்டு செல்ல நீண்ட காலம் சண்டை இல்லாமல் இருக்க உறவை கெடுக்கக்கூடிய 5 விஷயங்களை பகிர்ந்து கொள்வதை தவிர்க்க வேண்டும். கணவன் தன் மனைவியிடம் சொல்லக்கூடாத 5 விஷயங்களை தெரிந்து கொண்டுதான் செயல்பட வேண்டும் என்பது முக்கியம். முக்கியமாக தான தர்மம். கணவன் தான் எவ்வளவு தானம் செய்கிறான் என்பதை மனைவியிடம் கூறக்கூடாது என கூறப்படுகிறது. இதனால் தர்மத்தின் முக்கியத்துவம் பலனும் இல்லாமல் போய்விடுகிறது என்பது நம்பிக்கை. இது தவிர ஒரு கையால் தொண்டு செய்தால் மற்றொரு கைக்கு அது தெரியக்கூடாது வகையில் செய்ய வேண்டும் என்றும் சாஸ்திரங்கள் வலியுறுத்தப்படுகின்றன. இல்லாவிட்டால் தான தர்மத்தால் வரும் புண்ணியங்கள் உங்களுக்கு கிடைக்காது என தானம் எப்போதும் ரகசியமாக செய்ய வேண்டும்.
அடுத்ததாக தனது நெறிமுறைகளில் ஒன்றுக்கு மேற்பட்ட இடங்களில் சம்பாதிப்பவராக இருந்தால் அதை பற்றி உங்களிடம், அதாவது உங்கள் மனைவியிடம் கண்டிப்பாக சொல்லக்கூடாது என கூறப்படுகிறது. மனைவி தன் கணவனிடம் மொத்த வருமானம் பற்றி தெரிந்து கொண்டால் அவள் வீட்டு செலவுகளை அதிகரிப்பதாக கூறப்படுகிறது. அது உங்கள் வீட்டு, அதாவது உங்கள் வீட்டில் இருக்கும் பணத்தை கெடுத்துவிடும். எனவே உங்கள் வருமானம் ஆதாரம் எப்போதும் ரகசியமாக வைத்து செயல்படுத்த வேண்டும். முக்கியமாக ஒருவனது தனது பலவீனத்தை பற்றி ஒருபோதும் தன் மனைவியிடம் கண்டிப்பாக சொல்லக்கூடாது. இது அவர்களின் உறவுகளை கெடுக்கலாம் என கூறியுள்ளது. உண்மையில் கணவன் மனைவிக்குள் சண்டை வரும்போது தெரிந்தோ தெரியாமலோ இப்படி சில விஷயங்களை சொல்லி மற்றவர்கள் மனதை புண்படுத்துவார்கள் என கூறப்படுகிறது. இது தவிர இது போன்ற சூழ்நிலையில் மனைவிகள் தங்கள் கணவர்கள் பலவீனங்களை பற்றி கிண்டல் செய்வதில் பின்தங்குவதில்லை. எனவே ஒவ்வொரு பலவீனம் பெரியதோ சிறியதோ அதை நீங்கள் ரகசியமாக வைத்துவிட வேண்டும். பெண்ணாக இருந்தாலும் இவ்வாறே நடந்து கொள்ள வேண்டும். பெண்களால் வயிற்றில் உள்ள எதையும் ஜீரணிக்க முடியாது. அதாவது எதையும் நீண்ட நேரம் மறைத்து வைக்க முடியாது. எனவே அவர்களிடம் எல்லாவற்றையும் சொல்லக்கூடாது. குறிப்பாக உங்களை பற்றி ரகசியங்களை பற்றி கூறவோ அதை கண்டிப்பாக கூறக்கூடாது. கணவன் தன் ரகசியங்கள், அவமானங்கள், பலவீனம் போன்றவற்றை கண்டிப்பாக மனைவியிடம் சொல்லக்கூடாது. பெண்களும் இந்த மூன்று விஷயங்கள் உங்களுக்கு எதிரான ஆயுதங்களாக பயன்படுத்தலாம். அதே போலத்தான் பெண்களும் இதனை செய்யக்கூடாது. முக்கியமாக சாஸ்திரங்கள் கணவன் தன் மனைவிக்கு கடந்த காலத்தை பற்றி சற்றென கூறவே கூடாது. கடந்த காலத்தை கடந்த காலத்தில் அப்படி விட்டால் நல்லது. இல்லையெனில் சில நேரங்கள் கடந்த காலத்தின் விஷயங்கள் உங்கள் வாழ்க்கை, தற்போதைய வாழ்க்கை கண்டிப்பாக பாதித்துள்ளது. இந்த ஆன்மீக தகவல் உங்களுக்கு பிடித்து இருந்தால் Deiveega palangal சேனலை கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளவும். மீண்டும் ஒரு நல்லதொரு காணொளியில் உங்களை சந்திக்கிறோம். நன்றி, வணக்கம்.